வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, ஜோதிடத்தின் பால் ஆரம்ப நிலை மற்றும் முதிர்நிலை உள்ள ஜோதிட அன்பர்களே, அதிகாலை வணக்கங்கள். நவகிரகங்களையும் வானவெளியில் உள்ள பஞ்சபூதங்களையும் வழங்கி மாதா பிதா குரு அருளால் உங்களை இந்த பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் தொடர்ந்து பல விஷயங்களை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அதில் நாம் கிடைக்கும் பலன்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் என் ஜோதிடமும் மற்றும் நவகிரகங்களை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். இதில் வானவெளி பிரபஞ்சத்தில் அவர்கள் கர்மா பிரகாரம் பிறவி எடுத்து அவருடைய கர்மா பயனை முடிவு பெறும் பொழுது அனுபவித்து இப்பிரபஞ்சத்தை விட்டு நீங்குகிறோம். பிறக்கும்போது எதையும் கொண்டு வரவில்லை. அதே போது இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் போதும் எதுவும் எடுத்து செல்ல முடிவதில்லை. ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய வாழ்க்கையை பயனுள்ள வகையில் அமைத்து கொள்வது வெகு சிலரே. அநேக அநேகர் அந்த வாழ்க்கையினுடைய சிரமங்களையும் பலன்களையும் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது கர்மா. எனவே கர்மகாரகனுடைய அந்த பாப புண்ணியத்தின் கணக்கின்படி அவரவர்கள் அவருடைய கர்மாவை அனுபவித்து தான் ஆக வேண்டும். நாம் செய்த இந்த பிறவி அல்லது போன பிறவியில் செய்த கர்மா பலன்களை இந்த பிறவியில் அனுபவிக்கிறோம். அந்த வகையில் என்னதான் பாவ மன்னிப்பு கேட்ட போதிலும் நமக்கு நம்முடைய கர்மாவின் நட்பு, பகை மற்றும் அனுபவித்து இந்த கர்மாவை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பாக மீனராசியின் நட்பு பகை என்ற தேடலில் நாம் கிடைத்த தகவல்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்ள உள்ளேன். எனவே இந்த கர்மா பயன்படைய பயனடைய வாழும் பொழுது வாழுகின்ற காலத்தில் நூறு சதவீதம் அர்ச்சந்திரனாகவோ நூறு சதவீதம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. நம்முடைய வழிகாட்டிகள் அவரவர்கள் வாழ்க்கை அவரவர்களுடைய மனசாட்சிக்கு தகுந்த பிரகாரம் அவரவர்கள் வாழ தலைப்படுகிறார்கள். அவரவர்கள் மனசாட்சி அவரவர்களுக்கு நீதிபதி. எனவே அவரவர்களின் மனசாட்சிப்படி அவரவர்கள் செய்யக்கூடிய கர்மாவின் பயனை அவர்களுக்கு அனுபவிக்கும் பொழுது அல்லது அந்திம காலத்தில் தெரிய வருகிறது என்பது உண்மை இப்பிரபஞ்சத்தில். எனவே இந்த த தகவல்களின் அடிப்படையில் சேகரித்த அல்லது அனுபவங்கள் மூலமாக கிடைக்கப்பெற்ற தேடல்களில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் பிரபஞ்சத்தில் பன்னெண்டு முந்நூற்றி அறுபது டிகிரி பூமியில் இருக்கக்கூடிய முந்நூற்றி அறுபது டிகிரியில் உள்ள பன்னெண்டு ராசிகளிலும் ஏழு உயிர் நவக்கிரகங்களிலும் நிழல் கிரகங்கள் இரண்டின் அடிப்படையில் பலன்கள் அவரவர்களுக்கு கிடைக்கப்படுகிறது. பல யஜ்ஞர்கள், பல மேதாவிகள் அல்லது அதில் உள்ள மிக சிறந்த வல்லுநர்கள் உங்களுக்கு தொடர்ந்து பலன்களை அளித்து கொண்டு உள்ளார்கள். அந்த வகையில் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகளில் நாம் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய விஷயங்களை இந்த பதிவில் நமக்கு தெரிந்த பட்டறிவில் பட்ட விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே மீனராசியின் அதிபதி குருவாக இருந்த போதிலும் அதில் மூன்று நட்சத்திரங்கள் இடம்பெற்று உள்ளன. பூராடம் நாலாம் பாதம் குருவினுடைய நட்சத்திரமாகவும், உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரமாகவும், ரேவதி புதனுடைய நட்சத்திரமாகவும் அமைகிறது. அவரவர்கள் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் நட்பு பகை என்று பார்க்கும் பொழுது தீய கோள்கள் நன்மையான கோள்கள் என்ற வகையில் ராசிக்கு மற்ற லக்கணங்களை பொருத்தி பார்த்து கொள்ளுங்கள். எனவே மீனராசியில் குருவினுடைய ஆதிக்கத்துக்கு பிறந்தவர்களுக்கு எவை எவை பகை என்பது உங்களுக்கு அறிந்ததே ஜோதிட அனுபவம் உள்ளவர்களுக்கு. எனவே குருவினுடைய பார்வையில் யாரெல்லாம் நட்பு யாரெல்லாம் பகை என்பதும் நீங்கள் அறிந்ததே. அதேபோல் புதனுக்கு யாரெல்லாம் நட்பு யாரெல்லாம் பகை என்பது தாங்கள் அறிந்ததே. குரு இருப்பதிலேயே மிகவும் நன்மை தரும் கோள். அதே சமயம் புதனும் நன்மை தரும் கோள். குருவிற்கு தீய கோள்கள் என்று எந்த ஒரு கிரகமும் இருப்பது இல்லை. இருந்தபோதிலும் ராகு கேதுக்கள் அனைத்து கிரகங்களையும் மறைப்பதால் முதன்மையாக ராகு கேதுகள் மட்டுமே தீயவை அளிக்கக்கூடியவை. அடுத்தபடியாக சனி. சனிக்கு சூரியன் பகையாக அமைகிறது மற்றும் ராகு கேதுக்கள். அதே சமயம் புதன் எனப்பட்டவர் மற்ற கிரகங்களினால் நட்பு பகை ஏற்படுவதை பார்க்கும் பொழுது ராகு கேதுகள் தவிர சந்திரனை புதன் பகைவாக எடுத்துக்கொள்வதனாலையும் குருவையும் பகையாக எடுத்துக்கொள்வதையும் நீங்கள் நவகிரக வரலாறு அறிந்தவர்கள் தெரிந்ததே. எனவே புதன் கிரகம் ரேவதி நட்சத்திரம் மட்டும் எதை எதை பகையாக எடுத்துக்கொள்கிறது. மற்ற கிரகங்கள் சந்திரன் வந்து புதனை பகையாக நினைப்பதில்லை. ஆனால் புதன் சந்திரனை பகையாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த வகையில் நாம் புதனை பற்றி ரேவதி நட்சத்திரத்தை மற்றும் அதிக ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம். எனவே இதன் பலன்கள் தொடர்ந்து வரும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல நவகிரகங்களையும் பிரபஞ்சத்தையும் வணங்கி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து பின்பற்றவும் பயனடையவும். நன்றி, வணக்கம். தொடரும்.